அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். 2022ஆம் ஆண்டிற்கான மிருகசிரீஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் பாதம் 1, 2, 3 நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான ஸ்ரீ காகபுஜண்டர் அருளுகின்ற ஜீவநாடி ராசி பலன்கள். உங்களுக்கு ரொம்ப வருஷமாக இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக இந்த ஆண்டு நிவாரணம் தொடங்கும். அது இப்போதிலிருந்து ஆரம்பிச்சாயிடும். உங்களுக்கு பலவித பிரச்சனைகள் தீராமல் அப்படியே போய்கிட்டே இருக்குது. கணவன் மனைவிடத்தில் ஒற்றுமை இல்லை. தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நஷ்டம், வேலை பார்க்குறவங்களுக்கு கஷ்டம், பல விதத்தில் தொல்லை, காதலில் தோல்வி, அடிமேல் அடி, மருத்துவ செலவு, கடன் தொல்லை, இதெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு தொல்லைகள் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்காக முறையாக கடைசியில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணிங்கன்னா அப்படியே தலைகீழாக மாறி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாயிடும். நல்ல வேலை தேடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மேலும் மேலும் மேன்மைகள் கூடி அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். லாபங்கள் பன்மடங்காகும். அதேமாதிரி விவசாயம், உணவு சம்பந்தமான பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, ஆன்லைன் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு அமோக லாபம் உண்டாகும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேறு இடத்துல உயர்ந்த பதவியோ வேலை மாற்றங்களோ கண்டிப்பாக உண்டாகும். ரொம்ப வருஷமாக திருமணத்துக்காக போராடி திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் வீட்டிலே உடன் பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய தொந்தரவு இருந்தால் அல்லது மனக்கசப்பு இருந்தால் அவையெல்லாம் நீங்கி உடன் பிறந்தோர் உங்களுக்கு சந்தோஷமாக உதவுவாங்க. நீங்களும் அவர்களுக்கு உதவுவது போல் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமையும். குடும்பத்தில் சந்தோஷம், குதூகூலம் ஆரம்பமாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுபகாரியங்கள் நன்றாக நடக்கும். வேண்டிய வாகனங்களை வாங்குவீங்க. வாகனத்தில் செல்லும்போது கவனங்கள் மட்டும் தேவை. படிப்பிலே கஷ்டப்பட்ட மாணவர்கள் அல்லது மேற்படிப்புக்காக முயன்றவர்கள் கண்டிப்பாக படிப்பு நன்றாகும், மேற்படிப்பும் சுலபமாக அமையும். அதேமாதிரி ரொம்ப காலமாக வீடு வாங்குவதற்கோ கட்டுவதற்கோ முயற்சி செய்து தடைபட்டு கொண்டிருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு அமையும், நிலபுலன் வாங்கலாம்.
அதே மாதிரி உங்களுடைய கால் கைகளில் சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் மாதிரியோ இல்லை அடிபடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த கெடுபலன் நீங்கி செல்வ கடாட்சம் உண்டாக, நல்ல ஆரோக்கியம் பெருக, நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்ய நீங்கள் உக்ர நரசிம்மரை வழிபாடு செய்ய வேண்டும். சீர்காழிக்கு அருகிலே திருவெண்காடு என்கின்ற புதன் தலத்திற்கு அருகிலே திருக்குறையலூர் என்ற இடத்திலே அருள் மிகுந்த சக்தி வாய்ந்த உக்ர நரசிம்மர் ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றலாம். வசதி உள்ளவர்கள் அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்யலாம். இன்னும் வசதி உள்ளவர்கள் ஹோமம் செய்தால் உங்கள் பிரச்சனையெல்லாம் பொடி பொடியாகி எதிர்ப்பு நீங்கி கிரகதோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதை கண்கூடாக காண்பீர்கள். ஏன்னா இந்த கோவிலில் பூஜை செய்யக்கூடிய பட்டர் நரசிம்மர் உபாசகர், நானே பலமுறை சென்று பார்த்திருக்கிறேன். மிகவும் சக்தி வாய்ந்தவர். உங்களுக்கான சிறந்த ஹோமத்தை எல்லாம் செய்வார். வசதி உள்ளவங்களுக்கு ஹோமம் செய்து கொள்ளலாம், வேள்வி செய்யலாம். வசதி இல்லாத உங்களுக்காக என்ன முடியுமோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் விளக்காவது ஏற்றி வாருங்கள். அதே போல் நீங்கள் நரசிம்மர் உபாசம் இருந்தால் அவர்கிட்ட போய் உபதேசம் வாங்கி அந்த உபாசனை கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை குன்றின் மேல் விளக்கு மாதிரி பிரகாசிப்பதை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.